அம்மா அப்பாவா இருந்த குழந்தைங்களை வளர்க்கறதுங்கிறது ஒரு பெரிய யாத்திரை மாதிரி தான். அதோட இந்த யாத்திரையில எல்லாருமே கொஞ்சம் வழி தவறி போயிடுறாங்க, தவறு செய்யறாங்க. ஆனா ஒரு விஷயத்த மறந்துடாதீங்க, இளமை பருவங்கிறது ரொம்பவே மகத்துவமானது, அதோட உற்சாகமானதும் தான். குழந்தைகள் கிட்ட அம்மா அப்பா தப்பா நடந்துகிட்டா அது காலம் முழுக்க குழந்தைகளை பாதிக்கும். குழந்தைகளுக்கு நல்வழி காட்டணும், இதுதான் அம்மா அப்பாவுடைய கடமை. அதோட நல்வழி காட்டுறதுக்கு தைரியங்கிறது அவசியம் தேவை. ஆனா அது எல்லார்கிட்டயும் இருக்காதே. தைரியம் இல்லாத அம்மா அப்பாக்கள் வழி தவறி போய் குழந்தைங்களை அடிச்சு திட்டி அவங்கள நல்ல வழிக்கு கொண்டு வரணும்னு முயற்சி பண்றாங்க. காரணம், ஒரு அம்மா அப்பாவா குழந்தைங்க விஷயத்துல அவங்க தோத்து போக விரும்பல. ஆனா இந்த தருணத்துலதான் ஒரு விஷயத்த மறந்து போயிடுறாங்க. அன்பை விட பெரிய ஊக்கம் எதுவும் கிடையாது. அன்பால மட்டும்தான் ஒரு விஷயத்தை உயர்த்தி காட்ட முடியும், மாத்தி காட்டவும் முடியும். இதை யார் புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க தான் ஜெயிக்கிறாங்க.